செல்லம்மா சீரியல்ல இன்னைக்கு செல்லம்மாக்கு சித்து மேக்கப் பண்ணி காமெடியா மேக்கப் பண்ற சீன் எடுத்தாங்க.
ஐயா இப்ப இதுல இருந்து போறோம், ஓகேவா? இந்த பக்கம் போடுறதுல இருந்து ஷார்ட்ல தான்.
இதுதான் மாணிக்கமா?
ஆ இருக்குங்க, ஷார்ட்டா வாமா வாங்க, ரெடி. இதை முடிச்சு பல்லு போட்டு விட்டுருங்க.
என்ன நடக்குதுங்க?
ஆ வாங்க வாங்க.
பாரதியார் கண்ட புதுமை பெண்.
ஆமாடியா. யார் இது?
டேய் சந்துரு, உள்ள வாங்கடா ஒரு ஆளு டக்குனு.
யார் இது?
அந்த அம்மா லட்சுமி அம்மா, மலரே மலர், வாமா வாமா, டக்குனு போயிடலாம்.
பேச முடியாது, டைட்டா இருக்கு.
சீனை எடுத்து கொடுத்துருங்க.
ஆமா ஆமா
ரெடி. வேலை இதுனா கலெக்ஷன் போக லேட் ஆயிடும்.
பேச முடியலையா பேபி?
கொஞ்சம்
ரெடி.
எங்கம்மா கூப்பிடு.
டைட்டா போச்சு.
ஆ
என்ன பண்ணினீங்க?
பாரதியார் கண்ட புதுமை பெண்ணை வந்து புதுமையாக்கி விட்டேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு அப்படி நடக்கும்.
இதுக்கப்புறம் ஆமா, இது முடிஞ்சோடனே நீங்க ஆணு கத்துறதுல இருந்து டைலாக் பேசிடலாம்.
ஆனா கத்திரிலாம் இல்ல இல்ல, எனக்கு இது வாட்டர் போய் அடிச்சுட்டு இருக்குது.
அது
அம்மா அது அதுல இருந்தாலும் வருவாங்க.
லைட் அடிக்கணுமோ? ஆ ஆணு கத்துற மட்டும் போயிடலாம். அப்புறமா
ஏ அம்மா இங்க இருந்து
ஆ இங்க இருந்தா செல்லம்மா சொல்றா. ஃபர்ஸ்ட் ஆணு கத்துன உடனே நீங்க இங்க வருவீங்க. ஆ டேய், நீங்க பாட்டிக்கு இந்த பக்கம் நடுவுல வரணும். இங்க ஐயோ பேய் அந்த மூணு பேரும் நீங்க வந்து அப்படியே ஐயா நீங்க இங்கிட்ட இருந்து ஓடி வந்தோங்க. இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அங்க வந்தீங்க. பேய் பேய்னா நீ அங்க நின்று சிரிச்சு அந்த பையன் நிக்கிறான்ல உள்ளுக்குள்ள.
உங்க பொசிஷன் சொல்லிட்டீங்களா? உங்க பொசிஷன் சொல்லிட்டீங்க.
வாங்களேன், ஒரே ஒரு பொசிஷன் வாங்களேன்.
அம்மா ஃபைனல் பொசிஷன் மட்டும்.
அது சேருக்கு பின்னாடி கத்தி வர்ற மாதிரி வரணும். ஆ
நான் போறேன் சார்.
ஐயா நீங்க அப்ப கொஞ்சம் இங்க வந்துக்கணும். செல்லம்மா உங்க பொசிஷன் வருவாங்க. ஆ இது உள்ளே, ஆனா பின்னாடி அந்த அங்கேதான் இருக்கணும். நீ மா நீ கொஞ்சம் இன்னும் வா. ஆ அதுக்குள்ள நீ அவ்வளோ.
நான் இங்க வரும்போது நீங்க அட்ஜஸ்ட் ஆகிடுங்க.
ஆ அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த சைட்ல நின்றுக்கணும்.
இப்ப கண்ணாடி இதுதானே?
நடுவில் அவர் இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் நடுவில் இல்லைன்னா
ஆமா ஆமா. டேக். ம் ஆ பார்த்தீங்க, பல்லு போட்டீங்க. க்ளோஸில் கொஞ்சம். ஆ ஆ
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
ஆ ஆ பல்லு ஐயா அந்த பிசாசு பண்ண மாதிரி. ஆ அதே தாங்க, அதே மாதிரி இந்த பக்கம்
சித்து வெயிட் பண்ணியிருந்தா போல இருக்கு இந்த சீனுக்காக.
மேலே போட்டுருங்க. இன்னும் கொஞ்சம்
எப்ப கிடைக்கும்ட்டு.
நீளம் நல்லா போட்டுருங்க. கொம்பு வச்சு நிறைய நிறைய இது கரெக்டாக இருக்குங்க. இதே மாதிரி அதையும் போட்டுடலாம். கண்ணாடி நீங்களே பார்த்தீங்க, அப்படி நைஸாக வந்துருங்க. அப்படியே பார்த்துட்டு சிட்டி என்னக்கா முடிஞ்சு.
இப்போ செல்லம்மா கிட்ட டேரக்டர் சொல்றாரு, கண்ணை திறந்து பாருங்க
தூங்கிட்டா தூங்கிட்டா
இல்ல இல்ல
பாருங்க அப்படின்னு.
ஓ டைலாக்
ஆனா செல்லம்மா அப்படியே தூங்கிட்டாங்க.
என்னக்கா முடிஞ்சிச்சான உடனே ஆ டேக்.
ரோல்.
அது நாங்களே சொல்றோங்க.
மறுபடியும் ரீடேக் போங்க.
ஆ நீ வர வந்துட்டு ஏதாவது என்னக்கா மேக்கப் முடிஞ்சதா?
அக்கா, என்ன மேக்கப் முடிஞ்சிச்சா?
ஆ ஆ முடிஞ்சது.
ஆ, முடிஞ்சிச்சு.
அப்பாடா, மேக்கப் போட்ட என் முகத்து எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும், எனக்கே ஆசையா இருக்கு.
காசு பண்ணலாம். என் முகத்தை எப்படி இருக்கு? எனக்கே ரொம்ப நேரம் ஆசையா இருக்கு.
ஆ ரெடியா இருந்துட்டோங்க. பார்த்துட்டு கேஷுவலா பார்த்துட்டு கண்ணை திறந்து பாருங்க.
மலர்
மலர் பேய் இல்ல, உங்க அம்மா தான். மலர் பேய் இல்ல.
ஏய், அது பேய் இல்லடா, உங்க அம்மா தான்டா.
ஐயா நல்லா உள்ள வாங்க. அப்படியே அம்மாவா என்ன அப்படியே லட்சுமி டைலாக் என்ன செல்லம்மா பாரு, உங்க இவளே எப்படி பயப்படுறா. அப்படியே செல்லம்மா பாத்து என்னக்கா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க?
என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க?
ஐயோ நான் ஒண்ணும் பண்ணலமா, இது சித்து சாரோட வேலை.
ஏய்,
அப்படியே பாத்தீங்க சார், பாத்தீங்க அம்மா, பாருங்கம்மா சித்து சார் என்ன இப்படி பண்ணி வச்சிருக்காரு.
ஆமா பாருங்க அம்மா, என்ன எப்படி பண்ணி வச்சிருக்க பாருங்க.
ஆ கட். ஐயா எப்ப சொல்லுங்க சார்? ஐயா நீங்க ஆக்ஷன்.
கொஞ்சம் முன்னாடியா?
ஐயா பேய் பேய் இல்லம்மா, உங்க அம்மா தான். நீங்க
ஏய், அது பேய்.
என்ன செல்லம்மா மலரே உங்களை பார்த்து பயப்படுற மாதிரி வந்தீங்க, அப்படியே பார்க்க அரைக்கி மாதிரியே இருக்கீங்க.
என்ன செல்லம்மா, உங்களை பார்த்து மலரே பயப்பட ஆரம்பிச்சிட்டா. ஆனா உண்மையை சொன்னோம்னா அப்படியே அரக்கி மாதிரியே இருக்கீங்க.
ஏய் ஏன்டா மருமகளை இப்படி கலாட்டா பண்ணி வச்ச?
ஏன் ஏன் மருமகிட்ட கலட்டா பண்ணிட்டு இருக்க?
ஆ என்னக்கா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க?
ஏன் அக்கா நீங்க என்ன எப்படி பண்ணி வச்சிருக்கீங்க?
ஐயோ நான் ஒண்ணும் பண்ணலமா, இது சித்து சாரோட வேலைதான். அம்மா பாத்தீங்களாமா சித்து சார் என்ன எப்படி பண்ணி வச்சிருக்காரு?
பாருங்க சித்து சார் என்ன எப்படி எல்லாம் பண்றேன்னு.
செல்லம்மா நீ இப்படியே தான் மனோரையில வந்து உட்கார்ந்த.
ஆமா செல்லம்மா, மனவரையில நீங்க இப்படியே வந்து உட்கார்ந்தீங்கன்னா நான் அப்படியே உங்க கழுத்துல தாலி கட்டுவேன்.
ஆ நான் உங்க கழுத்துல தாலி கட்டணும் சரியா? போங்க சார் போங்க.
என்ன சார் போங்க சார்.
ஜானகி அம்மா சொன்னீங்க, ஏன்டா என் மருமகளை இப்படி அலங்கோலம் பண்ணி வச்சிருக்கே, உனக்கு எவ்வளவு நெஞ்செழுத்து இருக்கணும்.
ஏன்டா என் மருமகளை இப்படி அலங்காரம் உனக்கு இது எவ்வளவு நெஞ்சு செல்லம்மா அவங்க வந்து உட்காரு.
செல்லம்மா எவனை உட்கார வை, புடிச்சு அவன் மூஞ்சில இதே மாதிரி பண்ணி வைப்பான்.
ஹலோ, அதெல்லாம் கிடையாது கிடையாது.
பண்ணி உட்கார உட்கார வைக்கிறீங்க, உட்கார வைங்க, உட்கார வைங்க, நல்லா முன்னாடி இழுத்து வந்துருங்க. ஆ
இதாம்மா இதாம்மா கொட்டி வச்சு.
நேரா கொஞ்சம் நேரா திருப்பிங்க அவரை, கண்ணாடியை பாருங்க அப்படின்ட்டு.
வை செல்லம்மா, வை செல்லம்மா.
ஆ இல்ல சரி பொட்டு மட்டும் அப்படியே வச்சுக்கோங்க போதும். அப்படியே பொட்டு மாதிரியா?
இங்க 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 அப்பா அழகு அழகு.
ஆ ஒரு க்ளோஸ் அப் டைம் கொடுங்க. ஆ ஏண்டா என் மருமகளையா இது பண்ண அந்த டைலாக் கொண்டு அப்படியே வைங்க. ஆ ஐயோ ஆ அப்படியே பாத்தீங்க.
அழகு.
ஆ செல்லம்மா கிட்ட குசும்பு பண்ண இதுதான் உனக்கு தண்டனை, போடா முதல்ல.
இதான் உனக்கு
ஆ அப்படியே இது பண்ணிட்டு போமா அப்படின்ட்டு போனாரு. ஐயோ யாரு இது பூச்சாண்டி அப்படின்னு சவுண்ட் வருது. மாமா மாமா நான் தான். என்ன மாப்பிள்ள இது கோலம், எல்லா பொம்பளைங்களும் சேர்ந்து இப்படி பண்ணிட்டாங்க மாமா. ஏன் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு உடனே நீங்க ரெண்டு பேரும் வாங்க, சித்து மாதிரியே இதே பண்ணி விட்டோம்.
நீங்க ரெண்டு பேரும் வேணா வாங்க, சித்து மாதிரி உங்களுக்கு மேக்கப் பண்ணி விட்டு வாங்க வாங்க.
ஐயோ அப்படின்னு ஓடினாங்க, ஓடிட்டாங்க.
வாங்க அப்பா வாங்க.
ஆ நல்லா சிரிச்சுட்டு. ஆ
மலர் உனக்கு பண்ணட்டுமா?
ஆ இப்போ லட்சுமி அம்மா சொன்னீங்க. சரி சரி தாத்தா சொன்னா அப்படி செய்யுது, லேட் ஆகுது.
டைம் ஆகுது.
ஆ இந்த இதெல்லாம் கலைச்சிட்டு ஆ சிரிப்பு பாருங்க.
அது நல்லா அழகா மேக்கப் போட்டு விடுங்க, சரியா? ஓகேவா? ரெடியா வச்சிடலாமா?
இவங்களை நம்ம கண்ணை மூட மாட்டானுமே.
ஆ ஓகே.
சேட்டை பண்ணாதா, நீ குழந்தா,
ஆமா என்னைக்கு
நீ
அது கூட
நான் அப்போ மீசாப்போ.
நாலு அடி அடி. ஏன் சேட்டை பண்ற?
என்ன நீ சட்டு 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 பண்றியோ?
புட் புட் புட்.
இப்ப நீ பெருசா.
கெட்டப்பா மாத்தி கேரக்டரே மாத்திட்டீங்களா பாவிங்களா?
அது சூட் ஆகாது.
உங்க பேர் என்ன பேபி?
ரன்
சிக்கன் சாப்பிட்டு சுச்சா போட்டா சுச்சா போய் சிக்கன் சாப்பிட்டு.
டிங்கோ
உங்க பேர் என்ன பேபி?
டிங்கோ டிங்கோ
சூ சூ
டிங்கோ டிங்கு பாப்பா.
டிங்கு பாப்பாவா?
ஆ, டிங்கு பாப்பா யூகேஜி.
எந்த கிளாஸ் படிக்கிற?
B செக்ஷன்.
இதுக்கும் எடுத்துட்டோம் நம்ம.
ஆ, பி செக்ஷன்ல ரெண்டாவது பெஞ்சில உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
இதுக்கும் நம்ம வந்து அவங்க க்ளோஸ் எடுத்துட்டோம். இவங்க ரெண்டு பேருக்கெல்லாம் எடுத்துட்டோம்.
நீங்க பாப்பாவா உங்க பாப்பாவா?
பாப்பாக்கு மட்டும்.
நானும் பாப்பா தான்.
ஐயோ
நான் சின்ன பாப்பா, அது பெரிய பாப்பா.
பாப்பாக்கு மீசை எல்லாம் வளர்ந்துருக்கு.
வீட்டுல அங்க மாமா கூட இருக்கும் தோல்.
இவங்க ரெண்டு பேர்ல யார் அழகா இருக்காங்க?
அது ஒண்ணு எடுத்தோம். லாஸ்ட்ல கூட நான் சொல்றேன்.
ஆ, அதை எடுத்து
பாரதி கண்ட புதுமை பெண் மாதிரி இருக்காங்க. ஏ ஏ வாவ் மேன், செம.
ஆமா வேணாங்க.
ம் சூப்பர்.
அது எங்க வேணா அது வெளியில கூட
ஒரே ஒரு
இது யாரு?
வச்சாச்சு.
அது என்னது?
நான் சீனை பொறுத்து
பொம்மை குட்டி மாதிரி இருக்கு.
அது என்ன சொல்ற?
வந்த உடனே இது
நான் கொரோனா.
பொம்மை குட்டி, பொம்மை குட்டி ஒரு ஸ்மைல் பண்ணு.
இப்படிதான் கலாட்டாவோட முடிஞ்சது.
உங்களுக்கும் பாப்பா.